பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பார்வையற்ற கல்லூரி மாணவர்கள் தஞ்சாவூரில் பழைய பேருந்து நிலையம் அருகே சாலை மறியல் போராட்டம். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். தமிழகத்தில் உள்ள ஒருங்கிணைந்த அனைத்து அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றும் மொத்த ஆசிரியர்களை கணக்கிட்டு அதில் பார்வையற்றோர்களுக்கு 1% இடஒதுக்கீடு செய்து ஆசிரியர் நியமனம் வழங்கிட வேண்டும். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் TNPSC மூலம் பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு சிறப்பு தேர்வு நடத்தி 1% இட ஒதுக்கீட்டு அடிப்படையில் 1000 பார்வையற்ற பணி நாடுனர்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் என்பது உட்பட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் அருகே பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர்.